திருவள்ளூர், அக்டோபர் 15. சிறுமி பலாத்கார வழக்கில் வாலிபருக்கு 28.5 ஆண்டுகள் சிறை திருவள்ளூர் போக்சோ கோர்ட் தீர்ப்பு. 16 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் வாலிபருக்கு 28.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருவள்ளுவர் போக்சோ கோர்ட் தீர்ப்பு அளித்தது. சிறுமி பாலியல் பலாத்காரம். திருவள்ளூர் அடுத்த திருமழிசை பகுதியைச் சேர்ந்தவர் அன்பு என்கிற அன்பழகன், வயது 30. இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு 16 வயது சிறுமியின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அவரை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்து உள்ளார். இது குறித்து அந்த சிறுமியின் பாட்டி திருவள்ளூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து அன்பு என்கிற அன்பழகனை கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை திருவள்ளூர் போக்சோ கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் விஜயலட்சுமி ஆஜராகி வாதாடினார். 28.5 ஆண்டுகள் சிறை. வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் நீதிபதி உமா மகேஸ்வரி குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கூறி சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த அன்பு என்கிற அன்பழகனுக்கு 28.5 ஆண்டுகள் சிறை தண்டனையையும் ரூபாய் 28,000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு தரப்பில் ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என உத்தரவு இட்டார். இதனை அடுத்து திருவள்ளூர் அனைத்து மகளிர் போலீசார் அன்பழகனை புழல் சிறையில் அடைத்தனர்.